அனைவரையும் வரவேற்கிறேன். உங்களுடன் பகுப்பாய்வு சேவை GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் வீடியோவை இடைநிறுத்தலாம். நீங்கள் நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் மிகவும் கவனமாக பரிசீலிக்கலாம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய குறிகாட்டிகளை பகுப்பாய்வு செய்வோம். StepStone Group Inc, ticker STEP. மதிப்பாய்வு மார்ச் 30, 2025 இன் தரவுகளின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் StepStone Group Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. இன்வெஸ்டர்ஸ் 76 நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பார்ப்போம். நிறுவனத்தின் முடிவு 10 புள்ளிகளில் 5-. துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு 1.5 புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால், பொதுவாக முழு பங்குச் சந்தையிலும் மொத்த சந்தையின் சராசரி முடிவு 1.9 புள்ளிகள் என்று பார்ப்போம். நிறுவனத்தின் -5 புள்ளி மதிப்பீட்டிற்கு எதிராக StepStone Group LP நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். StepStone Group LP மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் 12 மாதங்களில் பங்குகளை பார்க்கலாம். StepStone Group LP 52.6% மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவு 11%க்கான விலை இயக்கவியலுக்கு எதிராக. இது திட்டவட்டமாக எதையும் கூறவில்லை, ஆனால் இந்த உண்மையை கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் StepStone Group LP $6.01 billion மதிப்புடையது. $668 பில்லியன் துணைப்பிரிவின் சந்தை மூலதனத்துடன் StepStone Group LP 0.899% பங்கை கொண்டுள்ளது. இது துணைப்பிரிவில் உள்ள சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் 0.2 பில்லியன் ஆகும். $201 பில்லியன் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனத்துடன் StepStone Group LP 0.1002% பங்கை கொண்டுள்ளது. சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் ஆக்கிரமிக்கப்பட்ட பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்து பின்வருவனவற்றை பார்ப்போம். பங்கு StepStone Group Inc சந்தை மூலதன மதிப்பீட்டில் துணைப்பிரிவில் 0.899%.
புத்தக மதிப்பு 0.102%. இது சந்தை மதிப்பின் பங்கை விட 89% குறைவு. சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமானது -1 புள்ளி. ஆய்வின் கீழ் நிறுவனத்தின் கடன்கள் 0.274 பில்லியன் ஆகும். புத்தக மதிப்புக்கான நிதி பொறுப்புகள் நிறுவனத்தின் பங்குகளில் 137% குறிக்கின்றன. நிறுவனத்தின் கடன் கடமைகளின் அளவில் முடிவு மோசமான -1 புள்ளி. நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பின் சமநிலை லாபம் 0 ஆகும். 32.6 என்ற துணைப்பிரிவின் சராசரியுடன் இது துணைப்பிரிவை விட மிகவும் மோசமானது. துணைப்பிரிவின் நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் சந்தை மதிப்பை லாப குறிகாட்டியாக மதிப்பீடு செய்தல் மிகவும் மோசமானது -2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் -130 மில்லியன் டாலர் லாபம். அடுத்த 12 மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் வருமானம் தெரியவில்லை. மேலும் இது நிறுவனத்தின் வாய்ப்புகளுக்கு மிகவும் மோசமானது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் பிப்ரவரி 5. துணைப்பிரிவு சராசரி 5.1 ஆகும். இது துணைப்பிரிவு சராசரியை விட 2% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலை மற்றும் வருவாய் காட்டி மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது 0 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் வருவாய் 1160 மில்லியன் டாலர். அடுத்த 12 மாதங்களுக்கு திட்டமிடப்பட்ட வருவாய் தெரியவில்லை. மேலும் இது நிறுவனத்தின் விலைக்கு மிகவும் மோசமானது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் மதிப்பிடப்பட்ட எதிர்கால வருவாயின் மதிப்பீடு மோசமான -1 புள்ளி. விற்பனை வரம்பு -11.2%, துணைப்பிரிவுக்கான சராசரி 15.7%. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 26.9%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்புநிலை மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது -0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 1.324% ஆகும். இது சந்தை மூலதன பங்கில் 47% அதிகமாகும். மேலும் இது நிறுவனத்தின் தற்போதைய சந்தை மதிப்பில் உள்ள ஏற்றத்தாழ்வை காட்டுகிறது. StepStone Group LP அநேகமாக குறைத்து மதிப்பிடுவதை நோக்கி. ஒரு நிறுவன ஊழியரின் மூலதனத்தின் அளவு 6068 ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவுக்கு 8938 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 32.1%.
துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட ஊழியரின் லாபத்தின் அளவு -131.5 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரியாக 273.8 ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 52%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு நிறுவன ஊழியரின் லாபத்தின் மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது -0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒவ்வொரு ஊழியருக்கும் விற்பனையின் பங்கு 1171 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் 1747 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 49%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான விற்பனையின் மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது கழித்தல் 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவு சராசரியான 2.7%த்துடன் ஒப்பிடும்போது குறைக்கப்பட்ட பங்குகள் 3.6%. இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் அபாயத்தின் மதிப்பீடாகும். காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 40% அளவை காட்டுகிறது StepStone Group Inc. அதேசமயம் துணைப்பிரிவுக்கு RSI நிலை 14, 40%. சராசரியாக துணைப்பிரிவின் பத்திரங்கள் நிறுவனத்தின் பங்குகளைப் போலவே மதிப்பிடப்படுகின்றன. StepStone Group LP. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக $51.81. நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக $69,000 ஒரு சென்ட் ஆகும். உண்மையான விலைக்கும் ஒருமித்த முன்னறிவிப்புக்கும் இடையே உள்ள வேறுபாடு தோராயமாக 33% ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது கிடைக்கிறது. பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் இந்த சீசன் முடிவுகள் அனைத்தும் தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு முறையுடன் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் இலவசம். பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு. நிறுவனத்தின் பத்திரங்களின் பகுப்பாய்வின் விளைவாக StepStone Group LP பங்கு மதிப்பீட்டு தகவல் அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. 51.8 விலையில் விற்பனை வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் மிகவும் குறைந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டுள்ளது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு மாதிரியை அடிப்படையாக கொண்டது. அகிமின் குறியீடு. லாபம் 45.73 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 57.87 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் ஏப்ரல் 29, 2025 அன்று நடந்த அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே சரி செய்யப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் JAG முக்கிய கொள்முதல் பரிவர்த்தனை ஆகும். முக்கிய ஒப்பந்தத்தின் வீடியோ ஏற்கனவே சேனலில் வெளியிடப்பட்டது. ஆர்டர்களில் ஒன்றை மூடும்போது அடிப்படை அல்லது சமநிலை எதிர்வரிசை தானாகவே சரி செய்யப்படுகிறது. இந்த வீடியோவை பார்த்து உதவி அமைப்பை பயன்படுத்திய பொதுமக்களுக்கு மிக்க நன்றி. GURU.Markets.